Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். இப்போ நண்பர்களே, நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த இது வந்து MIDCAP ANALYSIS பண்ணிகிட்டு இருக்கிறோம் இந்த வீக்குக்கு, இந்த மாதத்துக்கு. அப்போ இதில் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா, இப்படி பார்த்துட்டு இதில் வந்து அப்பப்புன்னு வந்து ஓரளவுக்கு ஹோப் இருக்கக்கூடிய கம்பெனி மாத்திரம்தான். ஹை வேல்யூ கம்பெனிஸ்லாம் நான் தொடலை. சில இது என்னுடைய ஒமிஷன்ஸ் வந்து விட்டு போயிருக்கலாம். விட்டு போயிருந்துச்சுன்னா கூட நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க நான் சொல்லலையேன்ட்டு. அப்படி நான் வந்து இவ்வளவு அப்பில் வரும் அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆன சில கம்பெனிஸ் எல்லாம் நான் லிஸ்ட் அவுட் எடுத்து அதை வந்து நான் வந்து இந்த மாதிரி நம்ம FUNDAMENTAL செக் பண்ணிவிட்டு ஓவர் வேல்யூ STOCKS எல்லாம் எலிமினேட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஓரளவுக்கு நம்ம STOCKS வந்து ஒர்க்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கம்பெனிஸை மாத்திரம்தான் லிஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அப்படி நமக்கு லிஸ்ட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 2 3 4 5 கம்பெனி லிஸ்ட்டாக இருக்குது. IDFC first பேங்க்கு, இதுக்கப்புறம் நம்ம TREND பார்க்கணும். IGL, அதுக்கப்புறம் வந்து இண்டஸ் டவர்ஸ், இதை நம்ம இது எல்லாத்தையும் முதலீட்டுக்காகவுமே கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் NMDC, அப்புறம் ஆயில் இந்தியா. இதுதான் இந்த லிஸ்ட்லேருந்து நமக்கு இந்த 50 கம்பெனி லிஸ்ட்லேருந்து நமக்கு இப்போதைக்கு வந்திருக்கு. ஃபார்மா ஃபீல்டு ஏறிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். பட்ஜெட்டில் ஒதுக்கினதுக்கு இப்போ ஏறிட்டு இருக்கும். ஒரு வாரம் 10 நாள் அந்த ஃபீவரில் ஏறிவிட்டு டபக்குன்னு கீழே எங்கேருந்து ஏறினானா அங்கே வரைக்கும் அடிச்சு விட்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது இந்த மாதிரி ஃபண்டமெண்டலாக நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்ம சில கம்பெனிஸ்லாம் என்ட்ரு ஆகணும். அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஜென்ரல் இன்சூரன்ஸ் ஃபஸ்ட்டு, அது பாருங்கள், அது டெலீட் ஆகி போச்சு பாருங்க. ஜென்ரல் இன்சூரன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ அவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், 427க்கு போயிருக்கிறான். இப்போ ப்ரைஸு 468 வச்சுட்டு 427க்கு வந்திருக்கிறான். இவனோட பிஇ வந்து பார்த்தோம்னா 11.7 இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ 47 இருக்குது. அப்போ பெரிய கேப்பு நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. புக் வேல்யூ 250, அது புக் வேல்யூ ரேஷியோ போட்டோம்னா 1.68 தான் வருது. ஸோ அப்போ இது இன்னும் 4 வரைக்கும் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்மளோட இன்ட்ரென்சிக் வேல்யூ 540ஆகவும் டிடிஎம் இன்ட்ரென்சிக் வேல்யூ 549ஆகவும் இருக்குது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ்லேருந்து இவன் வந்து ஏறுனா கூட இதை மேட்ச் பண்ணுறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து இது வந்து ஒரு 120 ரூபா இருக்குது. அப்படிப்பட்ட இந்த கம்பெனி வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு பார்ப்போம். GIC இது வந்து ஒன் டேல இருக்குது. இவன் இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கு பார்க்குறான். அப்படி மேலே ஏற பார்க்கும்போது இந்த சிவப்பு கலர் கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெசிஸ்டன்ஸ் கோடு 438 வருது. அந்த 438 உடைச்சான்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவன் வந்து மார்ச் மாதத்துக்கு இறங்குறானா இல்லையான்னு தெரியல. இப்போ நம்ம வீக்லி போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவன் வந்து இந்த மாதிரியான முடிவெடுக்க முடியாத சூழல் 1ல் நிற்கிறான் பாருங்க. பிவோட் இது வந்து ஃபிபோனாச்சி போட்டோம்னா கரெக்டாக 1ல் நிற்கிறான். இப்போ 1ல் நிற்கிறான் அப்படின்னு சொன்னாலே இந்த ஹைக்கும் இந்த லோக்கும் நமக்கு போட்டு பார்த்தோம்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட் ஓடியாந்துரும். அப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, 449 449 மைனஸ் 82ன்னு போட்டோம்னா இன்ட்டு 1.5 போட்டுடலாம். இன்ட்டு 1.5 போட்டுட்டு ப்ளஸ் 82 போட்டோம்னு வச்சுக்கோங்க, 632 வருது. இங்கே பாருங்க, 600லேருந்து 675 ரேஞ்சுக்குள்ளே காட்டிக்கிட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இந்த வருஷம் அவன் வந்து ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து இது பண்ணும்போது ஆனுவல் ரிசல்ட்டில் வரும்போது புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகி இபிஎஸ் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய வேல்யூ எல்லாமே மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால இவன் வந்து நம்ம இவனை முதலீட்டாக்குமே கன்சிடர் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், 1 டேயில் 1 ஹவரில் என்ன பண்ணியிருக்கிறான், 1 ஹவரில் திருப்பி மேலே ஏற முயற்சி எடுத்தால் கூட இந்த 1 டேயில் நமக்கு வந்து பார்த்தோம், 1 வீக்கில் இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்குது. 1 டேயில் நம்ம பார்த்தோம்னாக்க இந்த நெக்லைனோட நிற்கிறான். இப்போ இந்த நெக்லைனை உடச்சி மேலே போனால் தான் இருக்கும். நெக்லைனை உடைக்கலைன்னு வச்சுக்கோங்க, பொசுக்குன்னு கீழே இறங்கிடுவான். அடுத்த கேப் வந்து பார்த்தோம்னாக்க இங்கே தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 230க்கு வர போகிறானா, இல்லாட்டி இந்த இடத்தோட அட்ஜஸ்ட் ஆகிட்டு சைடு வேஸ் வந்துட்டு மேலே தூக்க போகிறானான்னு நமக்கு தெரியாது. அதனால இதை முதலீட்டுக்கு வச்சுக்கலாம். ஆனால் இப்போ ஏறி இருக்கக்கூடிய இந்த 1 ஹவரில் வந்திருக்கக்கூடிய மண்டையை தூக்கினதுக்கெலாம் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டாம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு இப்படி மண்டையை தூக்கி இருக்கிறான். மண்டையை தூக்கினாலும் நெக் லைனோட தான் நிற்கிறான். இந்த பிவோட் பாயிண்ட் தான் எட்ஜஸாக இருக்குது. இதை இவன் உடச்சி மேலே போன, ஏன்னா புல் பேக் வேறு வந்திருக்கு. அடுத்த கேண்டில் மேலே வச்சு மேலே போனான்னா சரு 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 சருன்னு ஒரு இந்த அடுத்த டார்கெட்டை நோக்கி போகலாம். இருந்தாலும் இவன் வந்து இந்த சைடு சப்போஸ் இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டான்னு வச்சு, கீழே உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, சர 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 சரன்னு கீழே இறங்கிடுவான். அப்படி கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோ ரூபாய்க்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது? 1 786. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த பிவோட் பாயிண்டோட கேப் 0.5 வரைக்கும் கூட இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ண போறான்னு தெரியல. இந்த மாதிரியான குழப்பமான சூழ்நிலையில இதில் என்ட்ரி எடுக்கலாமா வேண்டாமான்னு குழப்பமான சூழ்நிலையில நான் என்ன பண்ணுவேன்னாக்க ஹெய்கினாஷி போட்டுருவேன். ஹெய்கினாஷி போட்டுட்டு ப்ரீவியஸ் கேண்டிலோட ஹெய்கினாஷி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 50%ல தான் காட்டும். இந்த ஹைக்கினாஷி ப்ரைஸை உடைச்சா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உடைக்கலைன்னாக்க நம்ம யோசிக்கணும், அடுத்த கேண்டில் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறது நான் என்னுடைய ரூலாக வச்சுருப்பேன். சரி, இப்போ இந்த ஹெய்கினாசி ப்ரைஸில் வந்து இந்த டவுன் ட்ரெண்டுங்கிறது என்ன பார்க்குறோம்னாக்க, இந்த ஹெய்கினாசி ப்ரைஸோட லோ இருக்குது பார்த்தீங்களா, 337 காட்டுது. இதை உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, டவுன் TREND லீட் ஆகும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இங்கே வரைக்கும் இந்த இடம் வந்து 0.5 வரைக்கும் கூட இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால இப்படி வந்து ஒரு சூழலில் வந்து இந்த மந்த்துக்கு அவன் மேலே ஏறுறேன்னு மண்டையை தூக்கினா கூட நம்ம யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா நெக்லைனை அவன் உடைக்கல, நெக்லைனை உடைக்காம அவன் வந்து இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இது ஜூவை காட்டுற வேலை தான். பாருங்க, இந்த வரைக்கும் வந்துட்டு டபக்குன்னு திருப்பி நெக்லைன் வரைக்கும் வந்திருக்கிறான். நம்ம ஏமாறக்கூடாது. இதில் போட்டுட்டு ஆஹா வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி ஏமாறக்கூடாது. அதுக்கு அடுத்தது நமக்கு ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் வருது. ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் 101 போயிருக்கிறாங்க. ஹை போயிட்டு 82க்கு இறங்கிட்டு இருக்கிறான். 88க்கு இறங்கிட்டு இருக்கிறான். பிஇ வந்து பார்த்தோம்னாக்கா 19 இருக்கான். 19 இருக்கிறான்னா அப்போ 102க்கு எவ்வளோ இருந்திருப்பான்னு யோசிச்சு பாருங்க. அப்போ 19 இருக்கிறான். இப்போ டீசெண்டாக ஆர்ஓஇ கொடுத்துருக்குறான். ஆர்ஓசிஇ வந்து ஓரளவுக்கு ஓகே. கிரகம் நம்பர் 62 தான் காட்டுது. கிரகம் நம்பருக்கு 1.32 வந்துட்டான். நம்ம 1.1 ஏற்றுக்க மாட்டோம், 1.5 வரைக்கும் வேணால் நம்ம யோசிக்கலாம். ஆனால் புக் வேல்யூ பார்த்தோம்னு வச்சுக்கோங்க 2.12, இது 4 வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய பிஸ்னஸில் வந்து ப்ராஃபிட் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து ஓரளவுக்கு காட்டிக்கிட்டே வந்தான்னா, அப் TREND இல் காட்டிக்கிட்டு வந்தான்னா எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ 56 இன்ட்ரென்சிக் வேல்யூ, 62 டிடிஎம், ஓரளவுக்கு இது அடுத்து ஃபர்தராக ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இந்த 1 ஹவருக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்னங்க இது எல்லாமே க்ளோஸ் ஆயிருக்கு. ஐடிஎஃப்எஸ்சி ஃபர்ஸ்ட் பேங்க் அதுவும் க்ளோஸ் ஆயிருக்கு பாருங்க. இப்போ வந்து இந்த 1 ஹவர் கிட்டக்க அவன் என்ன பண்ணுறான், 1 ஹவர் கிட்டக்க 1 வீக்கில் இப்போ டவுன் TREND இல் இருக்கிறான். அவன் இனிமே வந்து இதை உடைச்சாதான், எது 88 உடைச்சாதான் மேலே போய் ஏறுறதை பற்றி யோசிக்கணும். இந்த பிவோட் பாயிண்ட்டை வந்து ஒட்டி கீழேயும் உடைக்க மாட்டாமல் மேலேயும் உடைக்க மாட்டாமல் இருக்கிறான். சப்போஸ் கீழே உடைச்சான்னாக்க கேப் நமக்கு இங்கே வரைக்கும் இருக்குது. அதனால வெயிட் பண்ணலாம். இவன் வந்து இந்த 88 இந்த சிவப்பு கலர் மண்டையை உடைச்சான்னு வச்சுக்கோங்க, 88 வருது, 88.68 வருது. இப்போ இது டைனமிக்கு, இது ஏற இறங்க அது பார்த்துக்கிட்டே இருக்கும். 88.40 இருக்குது. அதை உடைச்சு 88.62 உடைச்சு இந்த நெக்லைனை உடைச்சான்னா தான் நம்ம மேலே போகிறத பற்றி யோசிக்கணும். அதனால இப்போ வரக்கூடிய இந்த 1 ஹவரில் வரக்கூடிய சின்ன சின்ன TREND ஐ வந்து அது மேலே ஏறினாலும் கேர்ஃபுல்லாக இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். இவன் வந்து ஃபார்ம் ஆகிற மாதிரிலாம் தெரியும், இருந்தாலும் நமக்கு வந்து கேப் அவ்வளோ இருக்குது. அதனால செக் பண்ணிட்டு நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். இப்போ 1 ஹவரில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவன் 1 ஹவரில் TREND அப் ட்ரெண்டுக்கு மாறினாலும் கேப் இங்கே வரைக்கும் தான் 87 வரைக்கும் தான் இருக்குது. 5 ரூபாய்க்கு தான் கேப் இருக்குது. 5 ரூபாய்க்கு தான் கேப் இருக்குது. இதை உடச்சி மேலே போனான்னா தான் இந்த கேப்பெல்லாம் நம்ம யோசிக்க முடியும். 95 ரூபா கேப்பை இப்போ வந்து ஏறினான்னா இந்த கேப் வந்து 5 ரூபாய்க்கு தான் இருக்குது. இந்த 200லேருந்து 4 ரூபாய்க்கு தான் இருக்கா? ஆமாம், 4 ரூபாய்க்கு தான் இருக்குது. 3 ரூபா 50 பைசா, அதாவது 87 ரூபாய்க்குன்னு வச்சுக்கோங்க இந்த பிவோட் பாயிண்டோட கேப்பு. அதனால இந்த 4 ரூபா அது உடச்சி ஏறினான்னா இந்த 4 ரூபாய்க்கு சான்சஸ் இருக்குது. இந்த இடத்தையே கூட 85ஓட 86ஓடைய கூட ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் முதலீட்டுக்கு உகந்த கம்பெனி. அதுக்கு அடுத்தது இந்திரபிரகாஷ் கேஸ், ஐஜிஎல். ஐஜிஎல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து மந்த்லி வச்சுருக்கிறேன். இந்த மந்த்லி வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இது எப்போ வந்ததுனாக்க கிட்டத்தட்ட 2021 வந்தது. இப்போ நம்ம 2024 இருக்கிறோம். அதனால நான் வந்து இப்போ இது வந்து இந்த ஒன் டேல ஏறினாலும் இது வந்து 1 மந்த்தில் வந்து பார்த்தோம்னாக்க இதில் இருக்குது, இதில் டோஜியில் இருக்குது. அதனால டிசிஷன் வந்து பார்த்து தான் எடுக்கணும். இவன் இப்போ 0.5 உடச்சி 6.1 உடைச்சான்னு, இப்போ இது 6.618 உடைச்சான்னு வச்சுக்கோங்க, மேலே திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவன் வந்து என்ன பண்ணுறான், ஐஜிஎல்லோட இது பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, 516 போயிருக்கிறான். 516 போயிட்டு 440க்கு இப்போ இறங்கிக்கிட்டு இருக்கிறான். இவன் வந்து ஸ்டாக்கு வந்து பிஇ வந்து பார்த்தோம்னாக்க 18. இவன் வந்து ஸ்டாக்கோட டிடிஎம் இன்ட்ரென்சிக் வேல்யூ 361 இருக்குது, இன்ட்ரென்சிக் வேல்யூ 310 இருக்குது. ப்ரைஸ் டு புக் வந்து 3.82 அது போயிருக்கிறான். இன்னும் 4 நம்ம வச்சுக்கலாம். சில இது இப்போ எல்லாம் ஏறுறது 5 வரைக்கும் ஏறுது. இருந்தாலும் நம்ம வந்து பிஇ பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் கேப் இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஒரு மடங்குக்கு மேலே ஏறி இருக்கிறான். இந்த இடத்துல நமக்கு இன்ட்ரென்சிக் வேல்யூ பார்க்கும்போது ஹை வேல்யூவாகவும் பிஇயை பார்க்கும்போது லோ வேல்யூவாகவும் தெரியுது. அதனால இவன் உடச்சி மேலே ஏறி ஃபர்தர் பிஸ்னஸ் நல்லா பண்ணான்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவனோட இந்த கேப் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 604 உடச்சி மேலே ஏறுனா கூட எவ்வளவு ஏறுவாங்கிறத பார்ப்போம். 604 மைனஸ் 334 போட்டோம்னா இன்ட்டு 1.5 ப்ளஸ் 334 போட்டோம்னா 739 வருது. இந்த ரேஞ்சு கூட மிட் பாயிண்ட்டுக்கு வருது. இந்த ரெண்டு ரேஞ்சு கூட மிட் பாயிண்ட்டுக்கு வருது. அதனால உடச்சி மேலே ஏறணும், நெக்லைனை உடைக்கணும். உடைச்சான்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ப்ரொவைடட் அவன் பிஸ்னஸையும் நல்லா பண்ணணும். அதுக்கப்புறம் இண்டஸ் டவர்ஸ். இண்டஸ் டவர்ஸ் வந்து அண்டர் வேல்யூ ஸ்டாக்கில் தான் இருக்குது, சீப்பாகவும் இருக்குது. ஆனால் பிஇ 10% இருக்குது. அது 25 நமக்கு அக்செப்டபுளாக வந்தால் கூட அது ஓகே. அதே மாதிரி புக் வேல்யூ 2.5 தான் இருக்குது. அதனால இது இப்போ என்ட்ரி டைம் தான். ஆனால் நம்ம வந்து பிஸ்னஸையும் பார்த்துக்கணும். பிஸ்னஸை பார்க்கும்போது இன்ட்ரென்சிக் வேல்யூ 111ஆகவும் டிடிஎம் இன்ட்ரென்சிக் வேல்யூ 311ஆகவும் இருக்குது. அதனால இது பிஸ்னஸ்ஸு நல்லா வரும்னு ஹோப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இது ஓரளவுக்கு முதலீட்டுக்கே கூட நல்ல கம்பெனி தான், ஆனால் டிவிடெண்ட் கொடுக்கறது இல்லை. இதுதான் அவனுக்கு இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட்டு. ROE 10% எடுக்கிறதுக்கு பதிலாக 9.7 நெருங்கி எடுத்திருக்கிறான். ROCE 10%க்கு மேலே போயிருக்கிறான். ஓரளவுக்கு பிஸ்னஸ் நல்லா வந்திருக்கு. இவனுடைய இது வந்து என்ன ஆகுதுன்னு பாருங்க. கரெக்டாக மந்த்லி சார்ட்டு தான் போட்டிருக்கிறேன். கரெக்டாக அப்படியே டவுன் TREND இல் இருக்கிறான். இவன் மேலே ஏறுனா கூட இந்த TREND லைனை தான் அவன் தொட முடியும். அப்போ இந்த 414 420 இந்த ரேஞ்சு தான் மேலே இருக்கும். ஆனால் அவ்வளோ தூரமாவது மேலே போவானான்னா எனக்கு நம்பிக்கை இல்லை. காரணம் என்னன்னாக்க, இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிவோட் பாயிண்ட் கேப் இருக்குது. இதை ஃபில் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இது 382. இந்த 382 தான் நம்ம வந்து இந்த கேப்பாக நம்ம வச்சுக்கணுமே தவிர்த்து மற்றபடி இதை உடச்சி மேலே ஏறுனா தான். இல்லாட்டி இவன் இங்கே வந்துட்டு இந்த ஸ்ட்ரக்சர் கீழே நான் இறங்குறேன்னு கூட சொல்லலாம். இப்போ உடச்சி மேலே ஏறி அப் TREND டுக்கு டேர்ன் ஆனான்னாக்கா இந்த கேப்பை தான் நம்ம மனசில் வச்சுக்கணும். இல்லை நான் இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சி 175 கீழே உடச்சி நான் இன்னும் ஃபர்தராக கீழே இறங்கிட்டு ஏறுறேனான்னு பார்க்கணும். அது வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதனால ஈவன் இது 1 ஹவரில் வந்தால் கூட இப்போ ஏற வேண்டாம், முதலீட்டுக்கு கன்சிடர் பண்ணிக்கலாம், உடச்சி போகட்டும். NMDC இன்னும் வந்து நமக்கு வந்து இது ஒரு சீப்பாக தான் கிடைக்குது. ஸ்டாக் PE 12%ல் இருக்குது, இண்டஸ்ட்ரி PE 20ல் இருக்குது, ப்ரைஸ் டு புக்கு 292 இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் 4 4 5 4.5க்குள்ளே நம்ம வெளியில் வந்தால் போதுங்கிறது. கிரகம் நம்பர் 203 இருக்குது. இவன் ஹை வந்து 253 வச்சுட்டு இப்போ 10 ரூபா இறங்கியிருக்கிறான்னா, இது ஸ்கோப் பார்த்தோம்னாக்க இன்ட்ரென்சிக் வேல்யூ இப்போ வந்து 287க்கும் இருக்குது. அதே மாதிரி TTM intrinsic value 329க்கும் இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக ஏறினான்னாக்க இது இருக்குது, நம்ம வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவன் வந்து இந்த இன்ட்ரென்சிக் வேல்யூவே இன்னும் டச் பண்ணலை, அப்போ ஒன்னே இன்னும் டச் பண்ணலை, அப்போ மேலே ஸ்கோப் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். அதனால இவன் வந்து 1 ஹவரில் மண்டையை தூக்கினா கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். NMDC பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்னும் அப் TREND இல் தான் இருக்குது 1 ஹவரில். ஆனால் இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்க 15ஆம் தேதி கேப் அப்பில் ஓப்பன் பண்ணியிருக்கிறான். இப்போ இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு அப்புறமா மேலே ஏற போகிறானா இல்லாட்டி டவுன் TREND கீழே வர போகிறானா நம்ம யோசிக்கணும். அதனால இந்த கேப்பை எப்படி ஃபில் பண்ணுறான், இந்த இதை எப்படி உடைக்கிறான், இதுக்கு மேலே இவன் எப்படி ஏறுறாங்கிறத பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். அதனால டபக்குன்னு நம்ம இது வந்து மேலே ஏறி இருக்கிறானே அப்படின்லாம் நம்ம யோசிக்க கூடாது. முதலீட்டுக்கு இது ஒரு நல்ல உகந்த ஸ்டாக்காக தான் தெரியுது. இவன் இந்த மார்ச் மாதத்துக்கு இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் இறங்குறானான்னு பார்ப்போம். அப்படி இறங்கினான்னாக்க ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70 ரூபா கேப்பில் நமக்கு சீப்பாக கிடைக்குது. இந்த பிவோட் பாயிண்ட்டே அவன் டச் பண்ணலை. அதனால எவ்வளோ தூரத்துக்கு அவன் இறங்கி கொண்டு வரான்னு பார்ப்போம். இப்போ இதுவும் டோஜி, இதுவும் டோஜி. இப்போ என் முடிவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொன்னால் டபக்குன்னு வந்து ஹெய்கினாஷி போட்டுறணும்.
ஹேக்கினாஷி போட்டோம்னா பார்த்தீங்களா, இவன் வந்து இந்த ப்ரீவியஸோட ஹேக்கின் ப்ரைஸையை வந்து உடைக்காம இந்த இடத்துல டோஜி ஃபார்ம் பண்ணியிருக்கிறான். அடுத்து ஒரு கேண்டில் நம்மளை ஏமாத்துறதுக்கு மேலே ஏற்றுனாலும் ஏமாற்றலாம். இல்லாட்டி 223 இந்த வால் இருக்கா, இந்த வாலை வந்து உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அடுத்து கீழே அவன் வாட்டு இவ்வளோ தூரத்துக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கேண்டிலில் முடிவெடுக்க முடியலன்னா டபக்குன்னு நம்ம ஹேக்கினாஷி போட்டுடலாம். அதுக்கு அடுத்த கம்பெனியாக நம்ம பார்க்கக்கூடியது oil India limited, OIL, oil India limited. இவன் வந்து பார்த்தோம்னா ஹை வந்து 617 வச்சுருக்கிறான். பிஇ ரேஷியோ 8.93 இருக்குது. புக்கு வந்து பார்த்தோம்னா பிபி வந்து 1.55 தான் இருக்குது. இது வந்து ஒரு சீப்பாக கிடைக்குதுன்னு இதில் நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்ட்ரென்சிக் வேல்யூ பாருங்களேன், 1200 ரூபாய்க்கு வச்சுருக்கிறான். ஆனால் டிடிஎம் இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து 821. அப்போ இவன் பிஸ்னஸ் இந்த தடவை சப்சிக்வெண்ட்டாக குவார்டர்லி ரிசல்ட்டெல்லாம் நல்லா கொடுத்துருந்து, குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்டெல்லாம் நல்லா கொடுத்துருந்து குவார்டர்லி ரிசல்ட்டு நல்லா வந்திருக்கு. அதனால இது சப்சிக்வெண்ட்டாக ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 640 ரூபா கோடி தான் வந்திருக்கு. திடீர்னு டிசம்பர் மாதமே 2600 கோடி ரூபா வந்துருச்சு. இது போன குவார்ட்டருக்கும் முந்தின குவார்ட்டரை காட்டிலும் டபுள் ஆகி நிற்கிது. கிட்டத்தட்ட எங்கே 2022 டிசம்பரை வந்து உடச்சி மேலே போயிருக்கிறான். அதனால இது சப்சிக்வெண்ட்டாக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் கருதுறேன். மார்ச் மாதத்துக்கு கும்பா பாடிராமல் இருந்தால் சரிதான். மார்ச் மாதத்துக்கு அவன் வந்து நார்மலாக டிசம்பரை காட்டிலும் மார்ச் மாதம் கூட கொடுக்குறான். அப்போ இதை காட்டிலும் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது 1 ஹவரில் ஏறினாலும் சரி, அதே சமயத்தில் முதலீட்டுக்காகவும் சரி, இதை நம்ம வந்து இந்த ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னாக்க இது மேலே வந்து ஒரு பம்ப் அடிக்கிறதுக்கான ஸ்ட்ரக்சராக தான் போகுதுன்னு நான் கருதுகிறேன். அதனால இவன் 1 ஹவரில் இந்த இடத்துல முடிவெடுக்க முடியலன்னா டபக்குன்னு ஏக்கினாஷி போட்டுறணும். ஏக்கினாஷி போட்டுட்டு இந்த ப்ரைஸை 580 கடந்தான்னு வச்சுக்கோங்க, மேலே வந்து 600 ரூபாய்க்கு போயிட்டு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம வந்து கருதலாம். இதை வந்து நம்ம வந்து ஒரு 1 மந்த்லேயோ 1 வீக்லேயோ போட்டு ஃபிபினாசி போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபிபினாசி போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வாட்டு நமக்கு தெரிய வந்துடும். இப்போ இந்த ஃபிபினாசி நம்ம வந்து போட்டோம்னா என்னங்கடா அது ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகுது. சரி, இப்போ எனக்கு இந்த இது ஒளிஞ்சு போயிருக்கு. இந்த ஆப்ஷன் வந்து ஒளிஞ்சு போயிருக்கு. அதனால் நான் இது எங்கே ஃபிபோனாச்சி நீங்கள் நம்ம போட்டுக்கலாம். இந்த இடத்துலேருந்து ஃபிபோனாச்சி போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரிஞ்சு போயிடும் இது எவ்வளோ தூரத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்து இந்த 50 கம்பெனிலேருந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறது 1 2 3 4 5 6 கம்பெனி செலக்ட் பண்ணியிருக்கு. General insurance, IDFC first bank, IGL. IDFC first bank கீழே இறங்குதாங்கிறத பார்த்துட்டு வரணும்னு சொல்லியிருக்கு. இண்டஸ் டவர்ஸ்க்லேயும் நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணணும். என்எம்டிசி ஆயில்ஸ்லாம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது இந்த 1 ஹவரில் ஏறினா கூட இந்த 5 கம்பெனியை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு நம்மளுடைய அனாலிசிஸோட இதை வந்து பார்த்துக்கோங்க. கன்வின்சிங்காக இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் உங்களோட அனாலிசிஸையும் பாருங்கள். பார்த்துட்டு என்ட்ரி எடுக்கலாம், எடுக்க வேண்டாங்கிற முடிவை பார்த்துட்டு லாபம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு குறிக்கோளோடு நம்ம இறங்கி நம்ம செக் பண்ணிக்குவோம். தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நண்பர்களே ரொம்ப நன்றி. நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.